ஒருநாள் தொடரையும் தன்வசமாக்கிய இந்திய அணி, எஸ்ஏ டி டுவெண்ட்டியில் கப்பு தூக்கிய MI Cape, ஆசியிடம் சரணடைந்த இலங்கை. Welcome to sports eleven. இது உங்க sports eleven. Weekend முழுக்க நல்ல ஆல்ரவுண்ட் கிரிக்கெட் ஆக்ஷன்ஸாக நட தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஜிம்பாப்வே அணி அயர்லாந்து கிட்ட ஒரு டெஸ்ட் போட்டியில் ஜெயிக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்க, எப்படியும் அயர்லாந்து ஜெயிச்சிரும் அப்படின்ற ஒரு நிலைமை தான் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அதை தொடர்ந்து அப்படியே வந்தோம்னா இலங்கை அணி ரெண்டு டெஸ்ட் போட்டிகள் ஆடினாங்க. ரெண்டாவது டெஸ்ட் இன்னைக்கு முடிஞ்சு. அந்த டெஸ்ட்ல ஆஸ்திரேலிய அணி ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சு தொடர ரெண்டுக்கு பூஜ்ஜியம்னு சொல்லி தட்டி தூக்கி இருக்கிறாங்க. ஸ்டாண்டிங் கேப்டன் ஸ்டீவ் ஸ்மித் ரெண்டு அட்டகாசமான சதங்கள் போட்டு பிளேயர் ஆஃப் the சீரிஸை தட்டிட்டு போயிருக்கிறாரு. கூடவே ரெண்டாவது டெஸ்ட்ல ஒரு சூப்பரான நூத்தி ஐம்பத்தாறு ரன்களை அடிச்ச Alex Carey player of the மேட்சை தட்டிட்டு போயிருக்கிறாரு. ஸ்ரீலங்கா தரப்புல இருந்து பேட்டிங் பவுலிங்னு சொல்லி ஆல்ரவுண்டாவே மொத்தத்துல ஒரு செஞ்சுரி கூட வரல. பயங்கரமான சொதப்பல்களோட இலங்கை அணி டூ ஜீரோன்னு சொல்லி தோத்துருக்காங்க. அதை தொடர்ந்து அப்படியே எஸ்ஏ டி டுவெண்ட்டி பக்கம் போனோம் அப்படின்னு சொன்னா, எஸ்ஏ டி டுவெண்ட்டில முதல் ரெண்டு சீசன்கள்ல கப்பு தூக்கி இருந்த சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் கேப்பை மூணாவது சீசனுடைய ஃபைனல் போட்டியில சனிக்கிழமை அன்னைக்கு வீழ்த்தின எம்ஐ கேப் அணி டைட்டில் தட்டி தூக்கியிருக்காங்க. முதல்ல எம்ஐ கேப் பேட்டிங் பண்ண எட்டு விக்கெட்டுக்கு நூத்தி எண்பத்தொன்னு அப்படின்ற ஒரு டீசென்டான ஸ்கோர் அடிக்க பேட்டிங் கான்ட்ரிபியூஷன் டாப்ல இருந்து பாட்டம் வரைக்கும் ஆம், சின்ன சின்ன கேமியோஸா வந்திருந்தது. அதை தொடர்ந்து நூத்தி எண்பத்தி ரெண்டு சேஸ் பண்ண ஈஸ்டர்ன் கேப்பால வெறும் நூத்தி அஞ்சு ரன்கள் மட்டும் அடிக்க முடிஞ்சுச்சு. அதனால மூணாவது முறையா டைட்டில் வெல்லக்கூடிய வாய்ப்பு ஈஸ்டர்ன் கேப் அணிக்கு தட்டி போக, இந்த முறை எம்ஐ கேப் அணி தங்களுடைய முதலாவது எஸ்ஏ டி டுவெண்ட்டி டைட்டில் தட்டி தூக்கியிருக்காங்க. ஸோ போன முறை MI Emirates international T twenty லீக்ல அடிச்சிருந்தாங்க கப்பு. இப்போ எம்ஐ கேப் அடிச்சிருக்காங்க இந்த முறை. தொடர்ந்து அவ- இந்த ரெண்டு அணிகளுடைய தாய் அணியாகிய ஐபிஎல் மும்பை இந்தியன்ஸ், அஞ்சு முறை கப்பு தூக்கின மும்பை இந்தியன்ஸ் இப்போ வர சீசன்ல கப்பு அடிக்குமான்றதை பொறுத்து இருந்து பார்க்கணும். ஸோ கப்பு ஜெயிச்ச எம்ஐ கேப் அணிக்கு வாழ்த்துக்களை சொல்லிப்போம். அப்படியே இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான ரெண்டாவது ஒரு நாள் போட்டிக்கு வந்தோம்னு சொன்னா, கட்டாக்ல நடந்த இந்த ஒரு நாள் போட்டியில டாஸ் ஜெயிச்ச மீண்டும் ஒரு முறை டாஸ் ஜெயிச்ச இங்கிலாந்து கேப்டன் பட்லர் பேட்டிங்கை தேர்வு செய்ய, ஓப்பனிங் என்னவோ வழக்கம் போல அட்டகாசமாவே இருந்துச்சு. ஃபில் சால்ட் மற்றும் பென் டக்கெட் ஜோடி பத்து ஓவர்கள்லேயே எழுபது ரன்களை தாண்டி அடிச்சிருந்தாங்க. அதுலயும் இந்தியாவுடைய மூன்று ஃபாஸ்ட் பவுலர்ஸையும் அடிச்சு பின்னி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி முதல் ஸ்பெல்ல இந்தியாவுடைய ஃபாஸ்ட் பவுலர்கள் சஃபர் பண்ண, பதினோராவது ஓவர்ல டெபியூட்டான வருண் சக்கரவர்த்தி பந்து வீச்சில் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட இருபத்தாறு ரன்கள் எடுத்திருந்த ஃபில் சால்ட்டை அவர் தன்னுடைய முதல் ஓடிஐ விக்கெட்டை எடுத்தார். அதை தொடர்ந்து சிறப்பாக விளையாடிட்டு இருந்த பென் டக்கெட்டும் அறுபத்தெட்டு ரன்கள்ல ஜடேஜா பந்து வீச்சில் அவுட் ஆக, பின்னாடி ஜோ ரூட் கூட சேர்ந்து நங்கூரா ஆட்டத்தை வெளிப்படுத்துற வேலையை ஹாரி புரூக் செஞ்சாரு. வழக்கமா அதிரடியா விளையாடக்கூடிய புரூக் ஐம்பத்தி ரெண்டு பந்துகளை விளையாடி வெறும் முப்பத்தோரு ரன்கள் எடுத்த நிலையில ஹர்ஷித் ராணாவுடைய பந்து வீச்சில் அவுட் ஆக, அதை தொடர்ந்து ஒரு ரன்னபால் வேகத்துல முப்பத்தி நாலு ரன்களை எடுத்து பட்லர் பாண்டியா கிட்ட விக்கெட்டை கொடுத்துட்டு போக, ஒரு பக்கம் நங்கூர ஆட்டத்தை சிறப்பான வேகத்துல சீரா வெளிப்படுத்திட்டு இருந்த ஜோ ரூட் எழுபத்தி ரெண்டு பந்துகள்ல அறுபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்து தன்னுடைய விக்கெட்டை ஜடேஜா கிட்ட கொடுத்துட்டு போனாரு. அதை தொடர்ந்து அதிரடியா ஒரு பக்கம் ஆடுற வேலையை லைம் லிவிங்ஸ்டன் கையில எடுக்க, இன்னொரு பக்கம் இங்கிலாந்து அணி விக்கெட்டுகளை விடுற வேலையை மட்டுமே செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுலயும் நாற்பது ஓவர்கள் வரைக்கும் நிதானமா ரன்களை சேர்த்து ஆறுக்கு நிகரான ரன் ரேட்ல இருந்த இங்கிலாந்து அணி அதிரடியா ரன்களை சேர்க்கிற முயற்சியில வேகமா விக்கெட்டுகளை விட்டாங்க. அதுலயும் கடைசி அஞ்சு ஓவர்கள்ல மூணு வீரர்கள் ரன் அவுட் வழியா விக்கெட்டுகளை கொடுத்துட்டு போக, நாற்பத்தொன்பது புள்ளி நாலு ஓவர்கள் மட்டுமே தாக்குப்பிடிச்ச இங்கிலாந்து அணியால வெறும் முன்னூத்தி நான்கு ரன்கள் மட்டும் தான் எடுக்க முடிஞ்சுச்சு.
லோவர் ஆர்டர்ல விளையாடின லிவிங்ஸ்டன் அதிரடியாக விளையாடி நாற்பத்தோரு ரன்களை சேர்த்து இங்கிலாந்து அணி முன்னூறு தாண்டதுக்கு உதவி பண்ணார். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அற்புதமா பந்து வீசின ஜடேஜா பத்து ஓவர்களில் வெறும் முப்பத்தஞ்சு ரன்களை விட்டு கொடுத்து மூணு விக்கெட்டுகளை எடுக்க, டெபியூட்டான்ட் வருண் சக்கரவர்த்தி பத்து ஓவர்களில் ஐம்பத்தி நாலு ரன் கொடுத்தவர் ஒரு விக்கெட்டை எடுத்திருந்தார். மற்ற எல்லா பவுலர்களும், அதாவது பவுலிங் கார்டில் பந்து வீசியிருந்த அக்சர் பட்டேல் தவிர்த்த மற்ற எல்லா பவுலர்களும் தலா ஒரு விக்கெட்டை எடுத்திருந்தாங்க. முன்னூத்தி அஞ்சு அடிச்சா வெற்றி அப்படின்ற ஒரு இலக்கை நோக்கி களமிறங்கின இந்திய அணி அவங்களுடைய பேட்டிங்கை அதிரடியாகவே தொடங்கினாங்க. எடுத்த எடுப்புலேயே ஏழுக்கு மேலான ரன் ரேட்ல இந்திய ஓபனர்கள் கில் மற்றும் ரோஹித் அதிரடியை கையில் எடுக்க, ஒரு பக்கம் கில் தொடக்கத்துல அடக்கி வாசிச்சவர் ரோஹித்தை அடிக்க விட்டு இன்னொரு பக்கம் அவர் செட்டில் ஆகிற வேலையை பண்ணாரு. அதிரடியா விளையாடின ரோஹித் பவுண்டரிகளையும் சிக்ஸர்களையும் வாரி குவிக்க ரன் ரேட் ஏழுக்கு மேல சிறப்பாகவே போயிட்டு இருந்தது. ரெண்டு ஓபனர்களுமே அரை சதம் அடிக்க அறுபது ரன்கள் எடுத்திருந்த நிலையில சுப்மன் கில் தன்னுடைய விக்கெட்டை இங்கிலாந்து பவுலர்கள்ல ஒருத்தருக்கு கிஃப்ட் பண்ணிட்டு போனார். அடுத்து வந்த விராட் கோலி அடில் ரஷீதுடைய சுழல்ல சிக்கி வெறும் அஞ்சு ரன்ல தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போக, ஐயர் கூட ஜோடி சேர்ந்த ரோஹித் தன்னுடைய முப்பத்தாறாவது ஓடிஐ செஞ்சுரியா அடிச்சு ஆட்டத்தை அடுத்த நிலைக்கு நகர்த்தினாரு. இந்த நிலையில லியம் லிவிங்ஸ்டன் பந்து வீச வர அவருடைய பந்துல தொண்ணூறு பந்துகளை எதிர்கொண்டு பன்னிரண்டு பவுண்டரிகள் மற்றும் ஏழு சிக்ஸர்களை விளையாட்டி நூத்தி பத்தொன்பது ரன்கள் எடுத்த நிலையில ரோஹித் சர்மா அவுட் ஆனார். அதை தொடர்ந்து ஸ்ரேயஸ் ஐயர் கூட அக்சர் பட்டேல் ஜோடி சேர ரெண்டு பேரும் சீரான வேகத்துல ரன்களை சேர்க்கிற வேலையை ஆரம்பிச்சாங்க. நாற்பத்தி நான்கு ரன்கள் எடுத்திருந்தப்ப ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் காரணமா ஸ்ரேயஸ் ஐயர் ரன் அவுட் ஆகி தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போக, அடுத்து வந்த ராகுல் பத்து ரன்னுக்கும் பாண்டியா பதினோரு ரன்னுக்கும் அவுட் ஆனாலும் ஒரு பக்கம் அக்சர் பட்டேல் கடைசி வரைக்கும் நிலைச்சு நின்று நாற்பத்தோரு ரன்களை எடுத்தார். இன்னொரு பக்கம் அதிரடி காட்டின ஜடேஜா கடைசியில ரெண்டு பவுண்டரிகளை ஜோரூட்டுடைய பந்து வீச்சில் அடிச்சு ஆட்டத்தை India வசமா ஆக்கி நாற்பத்தி நாலு புள்ளி மூணு ஓவர்ல ஆறு விக்கெட்டை இழந்த நிலையில இலக்கை எட்டின இந்திய அணி நாலு விக்கெட் வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க. அட்டகாசமா பேட்டிங் பண்ணின இந்தியாவுடைய ஓப்பனர்கள், அதுலயும் குறிப்பா ரொம்ப நாள் கழிச்சு ஃபார்முக்கு வந்திருக்கிற ரோஹித் சர்மாவுடைய சதத்தோடைய விளைவா இந்திய அணி இந்த டார்கெட்டை மிக எளிமையாகவே ஜெயிச்சாங்க. இப்படி இருக்கிற சூழல்ல முதல் ஆட்டத்தை ஏற்கனவே ஆறு விக்கெட்கள் வித்தியாசத்துல ஒரு சிறப்பான வெற்றியை பெற்றிருந்த இந்தியன் டீம் இன்னும் ஒரு வெற்றியை பெற்று மூணு போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரை ரெண்டுக்கு பூஜ்ஜியம் அப்படின்னு சொல்லி கைப்பற்றி இருக்கிறாங்க. இந்த ரெண்டு ஒரு நாள் போட்டிகள்லையுமே இங்கிலாந்து அணியுடைய பத்து விக்கெட்டுகளையும் இந்திய பவுலர்கள், அதுலயும் குறிப்பா ஸ்பின்னர்கள் எடுத்திருக்கிறாங்க அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். மீண்டும் ஒரு முறை டி டுவெண்ட்டி தொடரில் என்ன நடந்ததோ அதன் தொடர்ச்சியா ஒரு நாள் தொடர்லையும் இந்தியாவுடைய ஸ்பின்னர்கள் கிட்ட, இந்திய உடைய சிறப்பான ஃபீல்டிங் கிட்டையும் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் பதில் இல்லாம தங்களுடைய விக்கெட்டுகளை வேகமாக கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா நடந்திருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மேட்ச்லையுமே சேசிங்கை சிறப்பாக செஞ்சிருக்காங்க. ரெண்டு ஹாஃப் செஞ்சுரிஸோட சுப்மன் கில் அட்டகாசமான ஃபார்மை காமிச்சிருக்கிறாரு. ஸ்ரேயஸ் ஐயரும் முதல் இன்னிங்ஸ்ல ஒரு அதிரடியான அரை சதம், ரெண்டாவது இன்னிங்ஸ்ல ஒரு பொறுப்பான நாற்பத்தி நான்கு ரன்கள். அதே போல அக்சர் பட்டேலும் கொடுத்த ப்ரமோஷனை சிறப்பாக காப்பாற்றி அட்டகாசமான ரன்களை அதுவும் டிஃப்ரெண்ட் சுச்சுவேஷன்ஸ்ல சூப்பராக ஹேண்டில் பண்ணி அடிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ இப்படி இருக்கிற சூழலில் இந்தியாவுடைய டாப் ஆர்டர் மீண்டும் ஃபார்முக்கு திரும்புற முயற்சியை சிறப்பாகவே செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம்.
மூணாவது ஒரு நாள் போட்டி பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி நடக்க இருக்கிற சூழல்ல அதை அடுத்து சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு ரெடி ஆயிட்டு இருக்கிற வண்ணமா இந்திய அணி மூணாவது ஆட்டத்தையும் இங்கிலாந்து கிட்ட ஜெயிச்சு ஒரு உச்சக்கட்ட கான்ஃபிடன்ஸோட சாம்பியன்ஸ் டிராஃபிக்குள்ள போவாங்களா, அல்லது அவங்களுடைய கான்ஃபிடன்ஸை உடைக்கிற மாதிரி இங்கிலாந்து அணி ஒரு ஒரு அதிர்ச்சியை கொடுத்து அவங்களுடைய கான்ஃபிடன்ஸை ஏத்திப்பாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ரொம்ப நாள் கழிச்சு ஃபார்ம்ல திரும்பி செஞ்சுரி போட்டிருக்கிற ரோஹித் சர்மாவுடைய சதம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன? இந்தியாவுடைய ஸ்பின்னர்கள் எஃபெக்டிவா இருந்த அளவுக்கு இங்கிலாந்துடைய ஸ்பின்னர்கள், அதுலயும் குறிப்பா அடில் ரஷீத் மாதிரி அனுபவம் வாய்ந்த பவுலர் எஃபெக்டிவா இல்லை, அதுக்கு நீங்க உணரக்கூடிய காரணம் என்ன? கோலி என்னதான் டீமுக்கு திரும்பி இருந்தாலும் அவர்கிட்ட இருந்து ரன்கள் வரல, ரன்கள் மூணாவது போட்டியிலேயாவது வரும்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? பதில்களை கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம ஸ்போர்ட்ஸ் செவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். தொடர்ந்து ஸ்போர்ட்ஸ் செவன் குடும்பத்தோடு இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.